தப்பு இல்லை, பயப்பட தேவையில்லை. உன் நெஞ்சுக்குள்ள காதல் வந்த சுவடு என்ற கனவிலும். பசி வந்துச்சா? அவ்வளோதான் ஆயிடுச்சு. ஹாய் ஐகே சேஸ், என்ன பண்ணுறேள்? சாப்பிட்டேலா? Love you, love you, love you. இன்னும் இல்லை சேஸ், இனிமே தான். எனக்கு மட்டும் எத்த தண்டி வச்சுருக்கிறான் பாரு. என்ன ஸ்பெஷல் சண்டே? மௌனமா மலர்கள் பேசுமா. சபரிமலை படிக்கட்டு மாதிரி பொட்டு போயிட்டே இருக்கு. இல்லை, ஆக்சுவலாக எப்போதும் வைக்கிறத வச்சுன்னுக்கிறேன். இன்றைக்கி நாங்கள் ஒரு பூஜைக்கு வந்தோம். அதனால மேலே எக்ஸ்ட்ரா இருக்கிறது ஒன்று எக்ஸ்ட்ரா, அது பொட்டு மட்டும் ஒன்று எக்ஸ்ட்ரா. ஒரு பூஜை ஒன்று, முத்தாரம்மன் சிலை எட்டுன்னு வந்துட்டுக்கிறாங்க, அதுக்காக பூஜை. ஸோ பிரதிஷ்டை பண்ணுறதுக்காக நைட் தான் ஸ்பெஷலாக. Okay okay. எப்பா எவ்வளோ பெரிய குந்தாணி. வம்சி இப்போ தான் பார்க்குறியா? அச்சோ, கேப் இல்லை, அதான் கேட்டேன். நான் மீடியமாக தான் வச்சுருந்தேன். அந்த சுவாமிஜி தான் பொட்டை இத்தான் தாண்டி வச்சு விட்டார். ஆழம் கரைக்கலையா ரமணி? இப்போ தான் கரைக்குவாங்களா இல்லை செய்வாங்க? செய்வாங்க தானே?
செஞ்சு முடிச்சுட்டு செய்கிறாங்களோ?
தெரியல, சிவானா கேட்டால் தெரியும். ஹாய், வாங்க அம்மு அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டுடே டியூட்டி அக்கா, Madurai to Theni bus driver duty அக்கா. சூப்பர். வா யம்மு. ஓகே ஓகே உதயா, சாப்பிட்டாச்சா? Monday duty set out, Madurai to Theni bus driver duty அக்கா, மதுரை. ஹாய் அம்மு, எல்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க?
பொட்டு போதுமா பக்கி? இன்னும் கொஞ்சம் பாரு, இங்கே கேப் இருக்குது, அங்கே வச்சிடலாம். சரி, அது சாமிஜி வச்ச பொட்டு, அதுக்காக அழிக்கக்கூடாதுன்னு அப்படியே விட்டுனுக்குறேன். Tonight I am going to Usilampatti travel அக்கா. Okay okay, enjoy enjoy. எங்கள் மாமா கொக்கி குமார் எப்போது கல்யாணம் ஆகும்? அவர் வயது 39. அவர் டேட் ஆஃப் பர்த் சொல்லு மார்க்கு. மாமாவோட டேட் ஆஃப் பர்த் சொல்லு, இப்போவே பார்த்து சொல்லிடலாம். காய்ஸ், நான் கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன், சரிங்களா? பூஜை முடிச்சுட்டு நான் வரேன், ஓகேவா? ஒரு 1 ஹவர், சரிங்களா? பாய் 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 பாய்.
வெளியில என்ன?